கறிவேப்பிலையில் உள்ள நன்மைகள்.
கறிவேப்பிலையில் வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், புரதம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன.
நமது தலைமுடி வளர்ச்சிக்கு கறிவேப்பிலை பெரிதும் உதவுகிறது.
இவற்றில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் தினமும் சாப்பிடும் பொழுது கண் நரம்புகளை வலுப்படுத்தி கண் பார்வையை இன்னும் தெளிவாக்குகிறது.
கறிவேப்பிலையை சாப்பிட்டு வந்தால் உடலில் இரும்பு சத்து அதிகரிக்கிறது.
இவை இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது.
இவற்றில் உள்ள மெக்னீசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் நமது உடலின் எலும்பு மற்றும் பற்களை வலுப்படுத்துகிறது.
நமக்கு செரிமான சக்தியை அதிகரிக்கிறது.
நோய் எதிர்ப்பு திறனை கறிவேப்பிலை நமக்கு அளிக்கிறது.
இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது.
கறிவேப்பிலை சாதம், குழம்பு, துவையல், சூப்,
பொரியல், கூட்டு, சட்னி, மாலை நேர தின்பண்டங்கள், சைவம் மற்றும் அசைவ உணவுகளில் கறிவேப்பிலையை சேர்த்து சாப்பிடலாம். எனவே நாம் உண்ணும் உணவுகளில் கறிவேப்பிலையை சேர்த்துக்கொண்டு மேற்கண்ட பல்வேறு நன்மைகளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.